அன்பானவர்களே, உலகம் முழுக்க எதிர்பார்த்த அல்லது சமாதானம் உண்டாகுமா என்று கேள்வியோடு கூட இருந்த மக்களுக்கு ஒரு நல்ல நற்செய்தியாக, ஒரு இனிப்பான ஒரு செய்தியாக அமைந்ததுதான் இஸ்ரேல் காசா ஒப்பந்தம். கடந்த நாட்களில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த யுத்தத்தில் இன்றைக்கு தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இப்போ நான் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள், இந்த ஆலோசனைகளை மனதில் ஏற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்களுடைய ஊழிய பாதையிலும் சரி, தேவன் சமாதானத்தை வெளிப்படுத்தி அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை காண்பிக்க வல்லவராக இருக்கிறார். ஆக இஸ்ரேல் காசா இந்த பிரச்சனை முடிவு வந்ததா, இனி எப்படி இருக்கும்? இந்த சமாதான உடன்படிக்கை 20 கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த தொடர்ந்து பாலஸ்தீன நாடாக டிக்ளேர் பண்ணணும்னா இவைகளாம் அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி அருமையான திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் காரியங்களை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சில நிமிடங்கள் மனதில் கொண்டு வந்து ஆராய்ந்து பார்ப்போம். இவைகளால உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாக திரும்பாது. இதை நீங்கள் எவ்வளோ வேகமாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அது மற்றவங்களுக்கு போய் சேர்ந்து அவர்களையும் ஆசீர்வதிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இதை உங்களுடைய புரிதலுக்காக சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 122ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், Psalms 122:6.
எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக.
2 காரியங்கள் இருக்கு. அதில் வந்து என்னன்னா, ஜபம் ஜெயத்தை கொடுக்கும். நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க, உடனே எனக்கு பதில் கிடைக்கணும், இன்னைக்கே காலையில் ஜெபம் பண்ணால் நைட்டுக்குள்ளே வந்து நான் பதில் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு ஜெபத்துக்கு பதில் நீங்கள் விரும்புகிற ரிசல்ட் வந்தால் தான் பதில் நினைக்கிறாங்க. அதான் தவறு. எஸ், நோ ஆர் வெயிட், இந்த 3 காரியத்துக்குள்ளே தான் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் அமையும். ஆம், இல்லை, பொறுத்திரு. இந்த 3 காரியத்துக்குள்ளே தான் தேவன் தம்முடைய பிள்ளைங்களுக்கு பேசுகிறார். ஜெபிக்கிற ஊழியக்காரங்களுக்கும் இதை தான் அவர் சொல்றார். அப்ப இங்க வாசித்த வேத வாக்கியம் என்ன சொல்லுன்னா, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. அப்போ ஜெபிக்கிறவங்க நிச்சயமா சுகித்திருப்பாங்க. ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? பாவம் செய்கிறவன் ஜெபத்தை நிறுத்திட்டான்னு அர்த்தம். ஆனா ஜெபிக்கிறவன் பாவம் செய்து நிறுத்திட்டான்னு அர்த்தம். இது ரெண்டுமே நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இஸ்ரவேல் மக்களுக்காக கடந்த நாட்கள்ல இந்த 2 வருட யுத்தத்தை பார்த்து உண்மையாகவே தெய்வ சமூகத்துல இந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபித்தவங்களுக்கு இந்த தீர்க்க தரிசன வார்த்தை போய் சேரும் என்பதுல சந்தேகம் இல்லை.
இன்னைக்கு எடுத்துக்கொள்ளுங்க, ஏன் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்க, உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பாங்க. அப்படி அர்த்தம் என்னன்னா, இந்த இஸ்ரவேல் மக்களை, யூத மக்களை வெறுக்கக்கூடியவர்கள் உலகம் முழுக்க அநேகர் உண்டு. காரணம் இருக்கோ இல்லையோ, they want to kill Jews. அதாவது யூதர்களை கொலை செய்து தீரணும்னு சொல்லி ஒரு கூட்டம் அலைந்து தெரியுது. ஹிட்லர் போன்றதான மனுஷர்கள் 60,000 யூதர்களை கொலை செய்தான் ஒரே சமயத்துல. இதனால யூத வம்சமே அழிஞ்சு போயிடுச்சா, இல்லாட்டி யூதர்களே இல்லாமல் ஆயிட்டாங்களா? இன்னும் அதிகமாக பெருக ஆரம்பிச்சாங்க. இதுதான் தேவனுடைய செயல். இதை கேட்கிற அன்பானவர்களே, இந்த காசாலேருந்து இந்த மக்கள் திரும்ப இன்றைக்கு சமாதான உடன்படிக்கை வந்துடுச்சு. இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் அமெரிக்காவுடைய தலைமையில அருமையான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்த முயற்சியின் அடிப்படையில அவர்கள் சமாதான உடன்படிக்கை பண்ணது மித்தம். இப்ப நீங்க இந்த வீடியோல பாருங்க, எவ்வளவு மக்கள் சார சாரையா புறப்பட்டு தங்களுடைய பாழா போன மண்மேடா போன இந்த காசாவுக்கு நோக்கி பிரயாணப்படுறாங்க. என் அன்பானவர்களே, நீங்கள் ஒரு காரியம் புரிந்து கொள்ளணும். காயன் அவன் மனம் திரும்பி வாழ விருப்பப்பட்டிருப்பானானால் தன் ஆபேலாகிய சகோதரன் செய்த பலியை பார்க்கிலும் இன்னும் ஆண்டவருக்கு பிரியமான பலியை நான் செலுத்துவேன், அல்லது செலுத்த முற்படுவேன், இல்லாட்டி ஆபேலிடத்துல ஆலோசனை பெற்று நான் செய்வேன் என்ற ஒரு நல்ல எண்ணம் கொண்டிருந்தானால், இல்லை நல்ல மனதோடு இருந்திருப்பானானால், நிச்சயமா சொல்றேன், காயனுடைய சாபம் அவன் வனாந்திரத்தில் அலைய விட்டது. இதை தான் ஆவியான நினைவுபடுத்துறேன். இன்னைக்கு இஸ்ரேல் காசால நடக்கிறது என்ன? காசா மக்கள், அந்த பாலஸ்தீன மக்கள் என்று சொல்லுகிறவர்கள் வனாந்திரத்தில் சுற்றி கொண்டே இருக்கிறாங்க. சற்று முன்னு நாங்கள் காண்பித்த அந்த வீடியோ கிளிப்பிங்கில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெண்களும் சிறு பிள்ளைகளும் வாலிபர்களும் வயதோபியர்களும் நடந்தே போகிறாங்க. அன்னைக்கு ஒரு காயனுக்கு ஏற்பட்டது இன்னைக்கு ஏராளமான மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன? டிஸ்ஒபீடியன்ஸ். கர்த்தர் யெகோவா தேவன். இதை குறித்து நான் உங்களுக்கு சொல்லணும்னா, பிலிப்பியர் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல சில மக்களுடைய குணம் எப்படி இருக்குன்றத மிக அருமையாக பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க. இன்னைக்கு இஸ்ரேல் காசாவில் இது யார் காரணம், யார் இதுக்குன்றத அனலைஸ் பண்றது நம்ம வேலை கிடையாது. ஆனால் பைபிளில் தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இது உங்க குடும்பத்துக்குரியது, இது உங்க தேசத்துக்குரிய வார்த்தை. ஆகவே be caution about such people. இவ்விதமான குணம் கொண்ட ஜனங்களை குறித்து நீங்க கவனமா இருக்கணும். வாசிக்கலாமா? Philippians chapter 3 verse 2.
நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், சுன்னத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
பவுல் தம்முடைய பிலிப்பிய சபைக்கு எழுதும்போது அவர் எச்சரிக்கையா இருங்கள் என்று அவர் சொல்றார்.
மூன்று விதமான குணாதிசயம் யாருக்குள்ளெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது நாய்களுக்குன்னா நீங்கள் உடனே வீட்டில் நாய் வளர்க்கக்கூடாதா, அது பண்ணக்கூடாதா அப்படின்னு அதை பற்றி நான் சொல்ல வர, நம்ம நாய்கள் குணம் என்ன, அது கக்கினதை திரும்ப எடுக்கும். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விட்ட பாவத்தை திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது எல்லையை மீறி போவாங்க, செய்ய மாட்டேன், ஆண்டோட உடன்படிக்கை பண்ணுவாங்க, இல்லை பொருத்தனை பண்ணிப்பாங்க, இல்லை தேவனுக்காக இது பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகத்தின் இன்பத்துக்காக, இல்லை பணத்தாசையினால, இல்லை வேறு விதமான தீங்குக்கு அகப்பட்டவங்க விட்டதை திரும்ப எடுப்பார்கள். விட்டு வந்த விக்கிராதனுக்கு பின்னாடி திரும்ப போவாங்க. விட்டு வந்த ஜோசியம், நாள் பார்க்குற தன்மை, இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சடங்காச்சாரத்தினால வரக்கூடிய அனைத்து சாபத்தை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. ஆனால் தேவனோடு இருக்கிற உறவு சரியில்லாதபடி, கர்த்தரோடு கூட ஐக்கியம் இல்லாதபடி போகிறவங்க என்ன ஆறாங்கன்னா இப்படிப்பட்ட நிலைமைக்கு போய் மாட்டிக்கிறாங்க. அதனால தான் நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்க. பின்மாற்ற குணம் கொண்ட மனிதர்களுக்கு, அசுத்தத்தை விரும்பி நடப்பிக்கிற மனுஷரை குறித்து எச்சரிக்கையா இருங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்றாரு? ஈவல் டூயர்ஸ், அதாவது தீமை செய்கிற இந்த பொல்லாதவர்களுடைய குணம் அது. மூணாவது சுண்ணத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையா இருங்க. இவங்க யாரை குறிக்குதுன்றது இதை கேட்குறவங்க தெரியும். எதுக்கு நான் சொல்றேன்னா, இதை குறித்து நான் தெளிவாக உங்களுக்கு இன்னும் சொல்லணும்னா, ஆதியாகமம் புஸ்தகத்துல 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா தெரியும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சாராவை கொடுத்திருந்தார். ஆனாலும் சாராவுடைய வற்புறுத்தினால ஆகார் என்கிற அடிமை பெண்ணை இவன் சேர்ந்ததினாலே, ஏற்றுக்கொண்டதினாலே அவங்களுக்கு ஒரு பிள்ளை உண்டாயிற்று. அவன் பேர் வந்து இஸ்மவேல் என்று வேதம் சொல்றது. அதை குறித்து தான் இப்ப சொல்ல போறேன். இஸ்ரேல் காசாவுடைய நிலைமை நிரந்தரமா நிரந்தரம் இல்லையா சிந்திச்சு பாருங்க. ஆதியாகமம் புஸ்தகம் ஜெனிசிஸ் சாப்டர் 16 verse 12.
அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான். அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார்.
இந்த தேவனுடைய தூதனானவர் இந்த வார்த்தையை ஆகார் கிட்ட சொல்றாரு. உனக்கு பிறக்க போற பிள்ளை இஸ்மவேல்னு பேரு வையே, அவன் என்னென்ன குணாதிசயங்களை வெளிப்படுவான்னு அன்னைக்கு போட்ட ஒரு காரியம்தான். அப்போ இன்னைக்கு நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து பார்ட் ஆஃப் இஸ்மாயில்ஸ். எல்லா இஸ்லாமியர்களுமே அதுல வந்தவங்க சொல்லலை. நீங்க எங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரியும், பார்ட் ஆஃப் முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட இந்த வசனத்துக்குரிய அல்லது இவர்களுடைய இஸ்மாயிலை முற்பிதாக்களாக ஏற்றுக்கொண்டவங்க உண்டு. அதனால பல முஸ்லீம்ஸ் இருக்காங்க பூமியில். அரபு முஸ்லீம்ஸ் இருக்காங்க, அதே போல் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தோனேஷியாவில் சொல்லக்கூடிய முஸ்லீம்ஸ் இருக்காங்க. இப்படி பல தரப்பட்ட மக்கள் இருக்கலாம். எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, இங்கே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா அதாவது யுத்தம் செய்யாம அல்ல யுத்தத்துல ரத்தத்தை பார்க்காம சில ஆட்கள் தூக்கம் வராது. இப்படியாக இஸ்ரேல் காசால சூழ்நிலை என்ன பார்த்தீங்கன்னா, அந்த அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு மூல காரணம்னா யார் கையில ஆட்சி கொடுக்கக்கூடாதோ, யார் கையில அதிகாரம் கொடுக்கக்கூடாதோ, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஹமாஸ் கையில கொடுத்தாங்க. அதோடைய விளைவு தான் அண்டர் கிரவுண்டில் பல வேலை பண்ணி டனல்லாம் உண்டு பண்ணி பல தீங்கு. இதுக்கெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டும் எவிடன்ஸும் எல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க இன்டர்நேஷ்னல் லெவலில். அதனால தான் இன்றைக்கு 20 கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கிறாங்க. இதுக்கு உட்பட்டு வந்தீங்கன்னா நாங்கள் கட்டாயமாக உங்களுடைய பாலஸ்தீன்ங்கிற நாட்டை அங்கீகாரம் பண்ணுவோம் என்று யூஎன்லேயும் அருமையான யூஎஸ் பிரசிடென்ட் அவர்கள் தெளிவுபட சொல்லியிருக்கிறாங்க. இல்லாத பட்சத்தில் முரண்படுவீர்களானால் இஸ்ரேல் என்ன வேணால் செய்ய நாங்கள் we totally blindly we support them hereafter அப்படின்ற மாதிரி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக அன்பானவர்களே, இஸ்ரவேலின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இஸ்ரவேல் எங்கள் தேசத்தை நேசிக்கிற எல்லா தேசங்களும், அது ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு தேசத்தின் தலைவராக இருந்தாலும் சரி, அவர்கள் சுகித்திருப்பார்கள். அதில் எந்த மாற்றம் கருத்து இல்லை. அதே போல தீங்கு செய்கிறவர்களுடைய நிலைமை என்ன என்பதையும் தேவன் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. மறுபடியும் சொல்றேன், இஸ்ரேல் மக்களுக்கு யார் சப்போர்ட் பண்ண வராங்களோ இல்லையோ, இந்த காலகட்டத்தில் இல்லை, என்ன எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் சரி, கர்த்தர் தன்னுடைய வார்த்தையின்படி அவர்களை சுற்றிலே அக்கினி மதிலாக இருந்து காத்து நடத்துவார். அநீதிக்கு கர்த்தர் ஒரு நாள் உடன்பட மாட்டார். அதே நேரத்தில் நீதியின் தேவன் தன் வார்த்தையில ஒரு நாளும் மீறாமல் இருப்பார். What he has promised, he will done. He will do everything for his children. தன்னுடைய பிள்ளைங்களுக்காக வாக்குத்தத்தம் பண்ணதை அவர் நிச்சயம் செய்து முடிப்பார். இப்பொழுதும் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக இந்த நாளில் நடந்த இஸ்ரேல் காசாவுடைய உடன்படிக்கை அல்லது இந்த சமாதான உடன்படிக்கை தொடர வேண்டும், அது நீடிக்க வேண்டும் என்று மனதார நாங்கள் வாஞ்சிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இதற்கு கீழ்ப்படியாதபடி தீங்கு செய்யக்கூடிய அல்லது பலவிதமான அண்டர்கிரவுண்ட் வேலை பார்த்து மறுபடியும் யுத்தத்தை தொடர்ந்து பார்க்குற சத்துருக்கள் வெக்கப்பட்டு போவாங்களாக. ஏன்னா இஸ்ரவேல் என்றைக்கும் தனித்து தான் வாசம் பண்ணுவான், அவனை சுற்றிலும் கர்த்தர் இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். ஆக let's pray. அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்தில் இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளட்டும். இந்த இஸ்ரேல் காசா என்கிற இந்த உடன்படிக்கை அது நிரந்தரமாக இருக்க வேண்டுமானாலும் அல்லது தற்காலிகமாக முறிக்கப்பட வேண்டுமானாலும் அது அந்த மக்களிடத்தில் இருக்குது என்பதை நீ அறிந்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படி இஸ்ரவேலாகிய யூத மக்களாகிய இவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அவர்களுக்கு தேவன் சமாதானத்தை தாரும், சுகித்திருக்க ஆண்டவரை இந்த மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அதே போல ஆண்டவரே, நீ நீதியின் தேவன், நியாயாதிபதி, பண காசு கொடுத்து வாங்க முடியாத தெய்வம். ஆகவே உம்முடைய வார்த்தையை நம்புகிற மதிக்கிற யூதர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் அல்லது வேறு எந்த மதத்தினராக இருந்தாலும் யாரெல்லாம் பைபிளை நான் மனதார நம்பி வசனத்துக்கு பயந்து ஏற்றுக்கொள்கிறாலோ அத்தனை பேருடைய வாழ்விலும் சுக வாழ்வு இன்னிலிருந்து துளிக்க போவதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்தும். இந்த இஸ்ரேல் காசா உடன்படிக்கை வளர்ந்து மக்கள் ஆறுதல் அடைய சமாதானம் அடைய கர்த்தர் அருள் புரியும். ஆகிலும் உம்முடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறபடினாலே ஒவ்வொரு நீர் ஆயத்தப்படுத்துவீராக. புகழும் துதியும் உமக்கே. மீட்பர் மூலமாய் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, தொடர்ந்து சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்வோம். God bless you.